இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். இருளில் பிரகாசித்தவர்கள் என்கிற தலைப்பிலே எல்கானாவை குறித்து கடந்த தியானங்களிலே நாம் கவனித்திருக்கிறோம். அவருடைய மனைவியாகிய அன்னாளை குறித்து 1 சாமுவேலின் புத்தகத்திலிருந்து கவனித்திருக்கிறோம். சாமுவேலுடைய வாழ்விலிருந்து நீண்ட தியானங்களை நாம் கடந்த நாட்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த 3 பேருடைய வாழ்வில் இருந்து மாத்திரம் 22 சிறு தியானங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். இதற்கு முந்தின தியானங்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் அந்த தொடர்புகளை நீங்கள் கவனிக்க முடியும். இப்பொழுது மறுபடியும் நம்முடைய கவனத்தை 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்திற்கு நாம் திருப்பிக் கொள்வோம். 25ஆம் அதிகாரம் வரைக்கும் நாம் சென்று விட்டோம். ஏன் திரும்பவும் 2ஆம் அதிகாரத்திற்கு வர வேண்டும்? சாமுவேலுடைய வாழ்க்கை தொடர்ச்சியை கவனித்ததினாலே அவருடைய மரணம் வரைக்கும் நாம் சென்று அவருடைய வாழ்க்கையை நாம் படித்து கொண்டோம். இப்பொழுது இன்னும் சிலரை இந்த ஆவிக்குரிய இருள் சூழ்ந்த காலகட்டங்களில் பிரகாசித்து கொண்டிருந்த மனிதர்களை பற்றி நாம் கவனிப்பதற்காக மறுபடியும் நம்முடைய முதல் பகுதிக்கு வருவோம். 2ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலிருந்து 36வது வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதியிலே தன்னுடைய ஊழியத்திலும் தன்னுடைய தரிசனத்திலும் தவறி இருந்த தேவனுடைய மனிதராகிய ஏலியின் தவறை உணர்த்துவதற்கு கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு இறை மனிதரை பற்றி தான் நீங்கள் இங்கே வாசிக்கிறீர்கள். 2ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியினிடத்தில் வந்து என்றுதான் அது ஆரம்பிக்கிறது. 36வது வசனத்திலே அவர் தன்னுடைய முழு செய்தியை அவர் முடிக்கிறார். யார் இந்த தேவனுடைய மனிதர்? தேவனுடைய மனிதன் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? வேத பண்டிதர்கள் சொல்லுகிற காரியம், தீர்க்கதரிசி என்கிற வார்த்தைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்ட இன்னொரு வார்த்தை தான் தேவனுடைய மனிதன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கட்டாயம் இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். தீர்க்கதரிசி என்கிற வார்த்தைக்கு பதில் இன்னொரு வார்த்தையாக இந்த தேவனுடைய மனிதன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிற சில பாடங்கள் என்ன? முதலாவதாக, இவர் பெயர் அறியப்படாதவர். இவரை குறித்த எந்த குறிப்பையும் நீங்கள் திருமறையிலே பார்க்க முடியாது. 1 சாமுவேலின் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே நாம் இவரை வாசிப்பதினாலே இவர் ஏலியின் காலத்திலே வாழ்ந்தவர் என்பது நமக்கு மிக தெளிவானது.
ஆவிக்குரிய இருள் மண்டி கிடந்த ஒரு காலங்கள், மக்கள் பாவத்தின் பக்கமாக சாய்ந்து கிடந்த காலங்கள் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இவருடைய பெயரோ இவருடைய குடும்ப விவரங்களோ ஊழிய விவரங்களோ நமக்கு சொல்லப்படாவிட்டாலும் திரைக்கு பின்னால் நின்று இறை வார்த்தையை அறிவித்த ஒரு இறை மனிதராக நீங்கள் இவருடைய வாழ்க்கையை நீங்கள் கவனிக்கலாம். ஒருவேளை இவருடைய பெயரோ அல்லது இவரை குறித்த விவரங்களையோ ஆண்டவர் குறிப்பாகவே மறைத்திருக்கலாம், அல்லது 1 சாமுவேலின் புத்தகத்தின் ஆசிரியர்கள் இதை அவர்கள் ஒருவேளை தவிர்த்திருக்கலாம். ஆண்டவர் அதை குறித்த உணர்த்துதலை கொடுக்காததினாலே அதை அவர்கள் தவிர்த்திருக்கலாம். எப்படியோ ஒரு விதத்திலே இவர் தன்னுடைய சுய விவரங்களை உலகத்திற்கு கொடுக்காத ஒரு மனிதராக நீங்கள் அவரை பார்க்கலாம். அவருடைய ஊழியமும் கண்டிப்பான வார்த்தைகள் மாத்திரமே நமக்கு முன்பாக நிற்பதை நீங்கள் கவனிக்கலாம். இறை மக்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த வாழ்கிற இந்த உலகத்திலே ஆவிக்குரிய இருள் எவ்விதமாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்களானால், அதில் ஒரு பிரதான இடத்தில் இருப்பது சுய விளம்பரங்கள் நிறைந்த ஊழியங்களும் ஊழியர்களும் கடவுளின் மக்களும் இன்றைக்கு நம்மை சுற்றிலும் அதிகமாக இருக்கிறார்கள். கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை விட, கடவுளுடைய ஊழியத்தை முன்னிறுத்த வேண்டும் என்பதை விட, கடவுளுடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்பதை விட, தன்னுடைய பெயரையும் தன்னுடைய ராஜ்யத்தையும் தன்னுடைய சுய விளம்பரத்தையுமே கட்டுகிற முன்னோக்கி செல்லுகிற மக்களுடைய வாழ்க்கையிலே நாம் இன்றைக்கு குறுக்கிட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு நடக்கிற ஒரு பரிதாபமான நிலை. இது எத்தனை பரிதாபமானதல்லவா? நான் அல்ல, அவர் மாத்திரம் முன்னிருந்தால் போதும் என்று முழங்கின யோவானை போல, அல்லது இந்த தேவனுடைய மனிதரை போல எந்த விதமான சுய அறிவிப்புகளோ சுயநிலை விவரங்களோ இல்லாமல் இருந்தாலும் கடவுளுடைய பணியை மாத்திரம் மையத்தில் கொண்ட ஒரு மனிதராக இவர் வாழ்ந்திருக்கிறார். ஒன்றை நாம் கற்றுக்கொள்வோம் இவருடைய வாழ்வில் இருந்து. நான் அல்ல, என் பெயர் அல்ல, என் விவரங்கள் அல்ல, என்னை பற்றிய விஷயங்கள் அல்ல, தேவனுடைய வார்த்தை மட்டுமே என்னிலிருந்து வெளிவந்தால் போதுமானது. தேவனுடைய நோக்கம் என்னிலிருந்து வெளிவந்தால் போதுமானது. நான் மறைந்திருப்பதில் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று நீங்கள் சொல்லுவீர்களானால், இந்த மனிதருக்கு ஒப்பாக நாமும் நம்முடைய கிறிஸ்தவ பக்தி வாழ்க்கையை வாழ முடியும்.
இரண்டாவதாக, இந்த மனிதரையும் நீங்கள் பார்ப்பீர்களானால் காலத்தின் பாதிப்புகளுக்கு விலகி இருந்த ஒரு சிறுபான்மையினரில் இவரும் ஒருவர். அந்த நாட்களில் பலர் இந்த பாவத்தின் வாழ்க்கைக்கும் பாதிப்புகளுக்கும் தங்களை விலக்கி காத்து கொண்டார்கள் என்ற ஒரு சிறு கூட்டம் இருந்தார்கள். அந்த சிறு கூட்டத்திலே இவரும் இருந்திருக்கிறார். இவர் அப்படி இருந்திருக்காவிட்டால் கடவுள் இவரை பயன்படுத்தி இருக்க முடியாது. பெரும்பான்மையினரின் கூட்டத்தில் அல்ல, சிறுபான்மையினரின் கூட்டத்தில் தான் இவர் இருந்தார். இன்றைக்கு நமக்கு இருக்கிற ஒரு தவறான கண்ணோட்டம் என்னவென்றால், எங்கே பெரும்பான்மையினர் இருக்கிறார்களோ அங்கேதான் நான் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அது நலமானதா தவறானதா என்பதை குறித்த கவலைகள் நமக்கு இருப்பதில்லை. நமக்கு என்ன தேவை என்றால், நிறைய பேர் அங்கே இருக்கிறார்கள், நானும் இருப்பேன். உலகத்தில் நிறைய பேர் இப்படி வாழ்கிறார்கள், எனவே நானும் இப்படி வாழ்வேன். ஆனால் அந்த பாதிப்புக்கு இந்த மனிதர் தன்னை விலக்கி வைத்து கொண்டவர். அந்த காலத்தின் பாதிப்புகள் தன்னை பாதிக்காமல் கடவுள் தனக்கு வகுத்திருந்த வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே பயணித்த ஒரு மனிதர். மூன்றாவதாக, கடவுளின் பயன்பாட்டிற்கு ஆயத்தமாக இருந்தவர். ஏலிக்கு ஆண்டவருடைய வார்த்தை முதல் முறையாக திருமறையின் அடிப்படையிலே இவர் மூலமாய்த்தான் வந்திருக்கிறது. ஆண்டவர் அவருடைய மனசாட்சியிலே ஏலியோடு பேசியிருப்பார். கட்டாயம் நியாய பிரமாணத்தின் மூலமாக அவரோடு பேசியிருப்பார். ஆனால் இதற்கெல்லாம் தன் செவியையும் மனசாட்சியையும் ஏலி அடைத்து கொண்டபோது நேரடியான செய்தியை கொண்டு சென்றவர் இந்த தேவனுடைய மனிதர்தான். மிக தீவிரமான அக்னிமயமான செய்தியை அவர் முழங்கி இருப்பதை நீங்கள் இந்த வேத பகுதியிலே கவனிக்கலாம். கடவுளுடைய பயன்பாட்டிற்கு ஆயத்தமாயிருந்தவர். அந்த செய்தியை ஏலிக்கு கொண்டு செல்வதற்கு கடவுள் சாமுவேலை பயன்படுத்துவதற்கு முன்பு இவரைத்தான் பயன்படுத்தினார். இறை மக்களே, ஒன்றை நீங்கள் மறந்து போகக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை உங்களை திருப்தி செய்து வாழ்வதற்காக அல்ல. நீங்கள் விரும்பின பிரகாரம் இந்த உலகத்தில் உங்களுடைய ஓட்டத்தை ஓடுவதற்கு அல்ல. கடவுளுடைய பயன்பாட்டிற்கு நீங்கள் வர வேண்டும். கடவுள் உங்களை பயன்படுத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் கடவுள் என்னை பயன்படுத்த முடியும் என்கிற ஆயத்த நிலையிலே உங்களையும் என்னையும் நாம் வைத்துக் கொள்வோமானால் பாக்கியவான்களாக இருப்போம். பல நேரத்தில் நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய மன துயரங்கள், நம்முடைய பாரங்கள், நம்முடைய வேதனைகளையே தேவைகளையுமே வாழ்க்கையில் முன்வைத்து கொண்டு நாம் அதிலேயே உழண்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக மட்டும்தான் கடவுளை தேடுகிறோம் அல்ல. நான் கடவுளுடைய நோக்கத்திலே, அவருடைய பணியிலே, அவருடைய திட்டத்திலே நான் பயன்பட வேண்டும் என்றால் அதற்கான ஆயத்த நிலையும் அர்ப்பணிப்பும் எனக்கு மிக அவசியம். பெயர் தெரியாத இந்த தேவனுடைய மனிதர் இருளில் பிரகாசித்த ஒரு மனிதர். மூன்று காரியங்களை நான் பகிர்ந்து கொண்டேன். அவருடைய வாழ்க்கையிலே திரைக்கு பின்னால் இருந்து தன்னுடைய இறை ஊழியத்தை நிறைவேற்றியவர், சுய விளம்பரங்கள் இல்லாதவர். இரண்டாவது, காலத்தின் பாதிப்புகளுக்கு விலகி இருந்து சிறுபான்மையினரின் கூட்டமாய் இருந்தாலும் பரிசுத்தமான மக்களுடைய கூட்டத்திலே தன்னை வைத்து கொண்டவர். மூன்றாவதாக, கடவுளின் பயன்பாட்டிற்கு ஆயத்தமாக இருந்தவர், கடவுளால் பயன்படுத்தப்பட்டவர். கடவுளுடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம், பயன்படுகிறோம் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். இறை ஆசீர்வாதம் உங்களோடு கூட நிலைத்திருப்பதாக. ஆமேன்.